வணக்கம். மிதுன ராசி சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் 2024. வருகின்ற 4/11/2024 சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவார். வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் அவருடைய சுய புத்தியில் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு பல வகையான முன்னேற்ற பாதைக்கு வழிகளை காட்டுவார். சனி பகவான் வக்ரம் பெறுவது என்பது பின்னோக்கி செல்வது. பின்னோக்கி சென்றால் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது அவ்வளவு எளிதில் கிடைத்துவிடாது. அவர் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் அவருடைய வேகமாகப்பட்டது விஸ்வரூபத்தை எடுக்கும். அப்பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணற்ற நற்பலன்களை செய்வார். எந்த ஒரு ஜாதகத்திலும் குரு கெட்டால் தன்னை உணர்தல், தன்னை மதித்தல், தனக்காக எதையாவது செய்யும்போது மற்றவர்களுக்கு பாதகம் என்பது வரக்கூடாது என்று நினைப்பது மறுத்துவிடும். நற்பலன்களை பெறுவதற்காக எத்தகையான பாதகத்தையும் செய்யலாம் என்கின்ற துணிச்சலும் துணிவும் தருவது சொந்த ஜாதகத்தில் குரு கெட்டால். இங்கே குரு கெட்ட இடங்களில் இருப்பது என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது லக்கினத்திலிருந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம். அடுத்தது மகர ராசியில் நீசம் பெற்று இருந்தால் இத்தகையான பாதகத்தை குரு பகவானும் செய்வார். சரி, பலன்களுக்குள் போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி என்பது அவருடைய சொந்த ராசி என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் அமர்ந்து வக்ரம் பெற்று அதே கும்ப ராசியில் வக்ர நிவர்த்தியும் பெற்று பல வகையான நற்பலன்களை செய்வார்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 12இல் விரயத்திலிருந்து எண்ணற்ற துன்பங்களை தருவார் என்பது உண்மை என்றாலும் அது சுப விரயமாக இருக்கும். ஆனால் சனி பகவான் கொடுத்து கெடுக்கின்ற ராசிகளில் மிதுனமும் ஒன்று. காரணம், மகர ராசி என்பது 8ஆம் வீடு, கும்பராசி என்பது 9ஆம் வீடு. 8க்கும் 9க்கும் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் கெட்ட இடங்களில் இருக்கும்போது அதிகப்படியான கெடுதல்களை செய்வதும், 9ஆம் இடத்திற்கு வரும்போது அதிகப்படியான நற்பலன்களும் செய்யக்கூடிய அமைப்பில் சனி பகவான் அமர்ந்து விடுவார். இப்பொழுது வக்ரம் என்பது கெடு பலன்களை சற்று அதிகமாக கொடுத்தாலும் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் அதிவேகமாக செயல்பட்டு எண்ணற்ற நற்பலன்களை மிதுன ராசிக்காரர்களுக்கு செய்வார். புதனின் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் பகையாக வருவதில்லை, நட்பாகவே வருவார் எப்பொழுதுமே. அதற்கும் காரணம் இருக்கு. இருந்தாலும் மிதுன ராசி என்பது புதனின் ராசி. புதனின் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் தொழிலில் இருந்த பின்னடைவு, வருமான குறைவு, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல வகையான பிரச்சனை, எண்ணற்ற தடங்கல்கள், நண்பர்களும் எதிரிகளாக நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்பொழுது சனி பகவான். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே என்ன? உங்கள் கையில் இருக்கிற காசு பணத்தை சொந்தக்காரங்க முதல் கொண்டிருந்து நண்பர்கள் வரைக்கும் நீங்கள் உதவி செய்யணும். திரும்ப மட்டும் கேட்கக்கூடாது. அப்படி நீங்கள் கேட்டுட்டீங்கன்னாக்கா இந்த பூ உலகில் நீங்கள் தான் முதல் எதிரி. நீங்கள் கேட்காமலே அவங்களுக்கு என்ன வேணுமோன்னு கேட்டு கேட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் அவங்களுக்கு கடவுள். கேட்டால் நீங்கள் தான் அவங்களுக்கு எதிரி. இத்தகையான ராசிகளில் பிறந்த மிதுன ராசிக்காரரான உங்களுக்கு வராத பணம் வந்து சேரும். இதனால் வரையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நற்பலன்கள் என்பது அதிகமாகவே இருக்கும். தொழிலில் வளர்ச்சி அடையலாம். வியாபாரத்தில் வெற்றி என்பது அதிகமாகவே கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் அடுத்தவங்களுடைய மனம் வலிக்காத அளவிற்கு ஒதுங்கி யாரையும் புண்படுத்தாத நிலையில் வாழ்வது தான் உங்களுடைய எண்ணம். ஆனால் பேசும் வார்த்தைகளிலே மற்றவர்களை கொல்லக்கூடிய அளவிற்கு கடினமான விஷத்தை சேர்த்து தான் பேசுறது இந்த மிதுன ராசிக்காரங்க. அதுவும் சொந்தக்காரங்கிட்ட தான்.
அந்நியர்களிடத்தில் அதிகப்படியான நட்பை வைத்து கொள்ளாதவர்கள். உறவுகளால் நற்பலன்களும் அவர்களால் சில கெடு பலன்களும் அனுபவிக்கக்கூடிய ராசியாகவே இருக்கும். கெடு பலன்கள்னால் என்ன? நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுக்கணும், திரும்ப கேட்கக்கூடாது. கேட்டால் பகை. நீங்கன்னு போய் ஒரு உதவியை கேட்டிங்கன்னாக்கா உங்கள்கிட்ட ஏதாவது எதிர்பார்த்து தான் உதவியை செய்கிறது. இதுதான் இந்த உலகம். இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்கரம் பெறுவது, குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பது, ராகு கேதுக்கள் 10ஆம் இடத்தில் ராகுவும் 4ஆம் இடத்திலும் கேது இருந்தாலும் சற்று அதிகப்படியான துன்பங்களை தருகின்ற காலமாக இருக்கும் வக்கரம் பெற்ற காலம். வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் சனி பகவானும் அமர்ந்து விடுவார். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பின்னடைவிலிருந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லுவார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.